ஒரு அழகிய கிராமத்தில் 4 பேர் வாழ்ந்து வந்தாங்க. அப்பா, அம்மா, ஒரு மகன், ஒரு மகள். 4 பேரும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இயற்கையான சூழ்நிலையில் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாங்க. சில காலங்கள் நகர நகர குழந்தைகள் வளர்ந்து கொண்டு வந்தார்கள். மகள் பள்ளிக்கூடத்தில் நன்றாக படித்து நல்ல மதிப்பெண்கள் பெறுவாள். அவள் திடீரென்று அழுகுகிறதும் தூக்கம் நேரத்தில் திடீரென்று யாரோ தன்னை கொல்ல வருவதாக அப்பா அம்மாவிடம் சொன்னாள். அதை கண்ட அப்பா அம்மாக்கள் இருவரும் பயந்தார்கள். உடனே அவர்கள் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று பரிசோதித்து பார்த்தார்கள். பரிசோதித்து பார்த்ததில் டாக்டர் சொல்கிறார், உங்கள் மகள் நன்றாக இருக்கிறாள், அவளுக்கு ஒன்றும் கிடையாது, அவளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே, அவள் ஏன் அப்படி சொல்கின்றாள்? சரியாக சாப்பிட்டிருக்க மாட்டாள், இல்லை தூங்கியிருக்க மாட்டாள், படிப்பு படிப்பு என்று ஆர்வம் அதில் இருப்பதால் சற்று எண்ணங்கள் சிதறியிருக்கலாம், நன்றாக ரெஸ்ட் எடுத்தால் போதும், குணமாகி விடுவாள் எப்படி என்று சொன்னார் டாக்டர். உடனே பெற்றோர்கள் வீட்டுக்கு அழைத்து வந்தார்கள். ஒரு சில நாட்கள் கழித்து மீண்டும் அழுகத் தொடங்கினாள். இரவு மணி 12 மணிக்கு. இது என்னடா இது, நம்ம மகளுக்கு என்ன பிரச்சனை வந்ததோ என்று பெற்றோர்கள் கவலை அடைந்தார்கள். இதை பார்த்த பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள், உங்க மகளுக்கு பேய் பிடிச்சிக்கிச்சு அப்படி என்று சொன்னார்கள். என்னது, என் பிள்ளைக்கு பேய் பிடிச்சிக்கிச்சா, இது என்னடா கொடுமை அப்படி என்று அவர்கள் அவரிடம் சொன்னார்கள். அதற்கு என்ன பண்ணுறது, வாருங்கள் கோயிலுக்கு அழைத்து செல்லலாம் என்று. அப்பொழுதுதான் கோயிலுக்கு போகலாம் என்று கூப்பிட்டால் மகள், நான் வரவில்லை, அங்கே வந்தால் என்னை அடிப்பார்கள் அப்படி என்று மகள் கூறினாள். இல்லை இல்லை, நாங்கள் இருக்கும்போது உன்னை அடிக்க மாட்டார்கள். உடனே வலுக்கட்டாயமாக அழைத்து கொண்டு சென்றார்கள். கோயிலுக்கு போனதும் சாதாரணமாக கோயிலுக்கு சென்று சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. ஆனால் அங்கு எதுவுமே நடக்கவில்லை. மகள் நன்றாக இருப்பதாக பூசாரியும் சொன்னார். அப்ப மகளுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்று யோசித்து கொண்டே வந்தார்கள். வீட்டிற்கு வந்ததும் மறுபடியும் அதே மாதிரி அழுகத் தொடங்கினாள். எண்ணங்கள் மாறி சாவது போல் எண்ணங்கள் வருகின்றதப்பா அப்படின்று அப்பாவிடம் கூறினாள். தற்கொலை செய்து கொள்ளலாமா என்ற எண்ணங்கள் அதிகரிக்கின்றன அப்படி என்று சொல்லி கதறி அழுதாள். சரி, அதே கோயிலுக்கு சென்று, ஐயா இது மாதிரி இருக்கிறது, என்ன செய்யலாம் அப்படின்று கேட்கிறார். சரி, நீங்கள் வீட்டிற்கு போகுங்கள், சில பொருட்கள் நான் எழுதி கொடுக்கிறேன், இதை மட்டும் ஏற்பாடு செய்யுங்கள், நான் வருகிறேன் அப்படின்று பூசாரி சொல்கிறார். இதை அறிந்து கொண்ட அந்த அப்பா உடனே வீட்டுக்கு சென்று அவர் சொன்னது போல் பொருட்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறார். பூசாரி வந்ததும் விளக்கேற்றி வையுங்கள் அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. பூசாரி சொன்னதும் அந்த அம்மாள் போய் விளக்கேற்றியதும் விளக்கு ஏற்றவே முடியவில்லை, தானாக அமைந்து போகின்றது. ஏற்றவும் உடனே அமைந்து விட்டது. கண்டிப்பாக இங்கே அமானுஷ சக்தி இருக்கென்று பூசாரி சொல்லிவிட்டார். அதை நான் சரி செய்கிறேன் என்று சொல்லி உடனே அவர் கோடாங்கி எடுத்து கடவுள் வழிபாடு செய்து அதை விரட்டவும் முயற்சியில் இறங்கிறார். அப்பொழுதுதான் தெரிகிறது, பூசாரி சொல்றார், யார் நீ அப்படி என்று. நான் யாரா இருந்தால் உனக்கென்ன, நீ யார் அப்படி என்று கேட்கிறார்கள். ஒருவருக்கொரு விவாதமாக மாறி பூசாரி சொல்றார், நான் சொல்வதை கேள், இந்த பாப்பாவிடமிருந்து போய்விடு என்று. இதற்கு என்ன கேட்கிறாயோ அதை நான் செய்கிறேன் அப்படி என்று. அதற்கு அந்த அமானுஷ சக்தி சொல்கிறது, எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம், எனக்கு நான் காதலித்த மாதவன்தான் வேண்டும் என்று. அவனை இங்கே வர சொல்லுங்கள் அப்படி என்று. அவன்தான் என்னை கொன்றுவிட்டான், நான் அவனை கொன்று விடுகிறேன் என்று சொல்கிறாள். அதை கண்ட பூசாரியும் சரி, அங்கிருந்த அவருடைய அப்பா அம்மாக்களும் சரி, எல்லாம் அலறுகிறார்கள், அழுகிறார்கள். இது என்ன கொடுமையோ, இதற்கு என் மகள் மேலே ஏற்றி உண்டு எல்லாம் என் மகளை திட்டுவார்களே, நாளைக்கு கொலகாரி என்று சொல்வார்களே என்று. அதற்கு யாரும் அழுவக்கூடாது, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என்று. உடனே பூசாரி சொல்கிறார், அதனால் நான் தர முடியாது, உயிருக்கு உயிர் பலியா அப்படி என்று. உடனே உனக்கு வேறு ஏதாவது வேண்டுமா என்று. முடியவே முடியாது, நான் அவனை கொன்று விடுவேன் என்று. இந்த அப்பாவி குழந்தையிடமிருந்து நீ விலகி சென்று விடு, அதற்கு நான் உதவுகிறேன் என்று ஒப்புதல் செய்து அந்த குழந்தையிலிருந்து அந்த அமானுஷ சக்தியை விரட்டுகிறார் அந்த பூசாரி. அப்பொழுது பூசாரி சொல்கிறார், நானே உன்னை அழைத்து செல்கிறேன் வா என்று. இருவரும் செல்கிறார்கள். அந்த அமானுஷ சக்தியும் இந்த பூசாரியும் வண்டியில் செல்கிறார்கள். அப்பொழுது மாதவனும் வருகிறான். மாதவனை அந்த அமானுஷ சக்தி நேராக தாக்குகின்றது. அதாவது விபத்து அடைய செய்து தனது ஆசையை நிறைவேற்றிக் கொள்கிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், எவருக்கும் துரோகம் செய்யாமல் வாழ்வதே சிறந்ததாக இருக்கும்.